தென்னாடுடைய பெரியவா
பெரியவா
போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வஜ்ஞா சர்வவியாபி மகா பெரியவா சரணம். மாய பிறப்பருக்கும் மகா பெரியவா போற்றி. மாய பிறப்பருக்கும் மகா பெரியவா போற்றி. அபார்கண சிந்தம் ஞானதம் சாந்தரூபணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமதனம் KALIYUGA DHEIVAM KANCHI MAHAN YouTube channel பிரத்யேகமாக நமது மகாபெரிய பக்தர்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும் அனுபவங்களை ஒவ்வொரு நாளும் ஒரு அனுபவம், அதுக்கு ஒரு தலைப்பு. நீ அனுபவத்தோட தலைப்பு மகாபெரிவா ஏன் சிரிச்சுண்டார், மகாபெரிவா ஏன் சிரிச்சுண்டார். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பண்ணுங்க, தினமே பாருங்க. இன்னும் டிஸ்கிரிப்ஷன் நம்ம தான் கொடுக்குறோம், டிஸ்கிரிப்ஷன்லாம் இருக்குது. லலிதா சந்திரசேகர் அப்படிங்கிறவ வந்து பொள்ளாச்சி ஜெயம் மாமியோட மாட்டு பொண்ணு. அவளுக்கு வந்து ஒரே பிள்ளை சந்திரசேகர்னு, அந்த சந்திரசேகரோட பொண்டாட்டி அவள் தான். அவளோட இன்டர்வியூவில் இதை கேட்குறோம். ஜெயம் மாமி வந்து காஞ்சி மடத்துக்கு போயிருக்கா. அப்போ மகாபெரிவாளுக்கு ரொம்ப வயசாகிடுது. ஆனால் பொள்ளாச்சி ஜெயமாமி எனக்கு இது ஓணுன்னு கேட்டதே இல்லை, எல்லாம் பிரிவாக தான் கொடுத்துருக்கா ஒவ்வொரு தடவையும். அதுதான் நடந்திருக்கு. அது மாதிரி நிறைய பேர் பக்தா இருந்திருக்கா. அதில் பொள்ளாச்சி ஜெயமாமி ரொம்ப பாக்கியம் இருக்கவா. ஜெயமாமி வந்து ஒரு இடத்துல இருக்கும்போது காஞ்சி மடத்தில் பாலுமாமா தனியாக அவர் பார்த்துருக்காரு. இது வந்து பெரியவா எங்கேயோ உட்காந்துட்டுருக்கா, அவருக்கு தெரியாது. அவருக்கு எப்படி தெரியும்? இவர்கிட்ட மாமி ஜெயமாமியை கிட்ட ஜெயம்னே கூப்பிடுவார். பாலுமாமாவுக்கு ரொம்ப பழக்கம். அவர்கிட்ட சொன்னார், ஜெயம் உங்ககிட்ட பெரியவாளோட பாதுகை இல்லையே அப்படின்னா. ஆமாம் இல்லை அப்படின்னு. அப்போ நீ கேளு, பெரியவா கொடுப்பா அப்படின்னாலாம். நான் கேட்க மாட்டேன் அப்படின்னாலாம். இல்லை நீ கேளு, கேட்டால் கொடுப்பா அப்படின்னு அவர் கொஞ்சம் சொல்லியிருக்கார். அதுக்கப்புறம் வந்து அப்போ வந்து மகாபெரியவா வந்து ஈஸி சேரில் தான் உட்காந்துட்டுருப்பாராம். இதை சொல்லியிருக்கார். அப்புறம் வந்து பாலமாமா உள்ளே போயிட்டார். அப்புறம் வந்து தரிசனமாயின்னு இருக்கு. அப்போ பெரியவா காலில் வந்து பாதுகை போட்டுருக்கார். மகாபெரியவா கிட்ட அப்படின்னு ஒரு ஜாடை அப்படி ஜாடை காமிச்சிருக்கார். அது பாலுமாமா புரிஞ்சுன்ட்டு என்ன பண்ணார், மாமி பொள்ளாச்சி ஜெயமாமி எதிர்க்க இருக்கு, அவள் கேட்கல எனக்கு ஓணுன்னெலாம். நேராக போனார். என்ன பண்ணார், அந்த இது பண்ணல. அவர் என்ன பண்ணார், அதில் அவர் வந்து இப்படின்ன உடனே எடுத்துக்கோன்னு நினைக்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு காலில் இருக்கிறத கழட்டிக்கோ. ஏன்னா இவர் வந்து ஜெயமாமி கிட்ட பேசியிருக்காரு, பொள்ளாச்சி ஜெயம் கிட்ட, நீ கேளுன்னு. பெரியவா அப்படி இப்படி கண்ணில் அப்படி ஆக்ஷன் பண்ண உடனே சரி எடுத்துக்கோன்னு சொல்கிறா போல இருக்க பெரியவான்னு சொல்லிட்டு அந்த ஆக்ஷன் அவருக்கு தான் தெரியும். இல்லைன்னா உள்ளே போய் எடுத்துன்னு வான்னா வேற இருக்கும், அதை எடுத்துன்னு வருவா. அது ஏதோ காலில் இருக்கிறத பிடிச்சி எடுத்துக்கொண்டாங்க. அவர் வந்து பாலுமாமா ட்ரை பண்ணாராம், காலிலேருந்து காட்டலான்னு பெரியவா போட்டுருக்க பாதுகையை. பெரியவா வந்து நல்லா லாக் பண்ண மாதிரி பார்த்து பண்ணுன்ட்டாராம். ரொம்ப கிடுக்கு இப்படியாக பிடிச்சிருக்காரு, வரவே இல்லை. சரி என்ன பண்ணுறது. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் பக்கத்தில் இருந்தவர் அவரை அணுக்கு தண்டார். அவர்கிட்ட நீ கட்டி பாருப்பா அப்படின்னா, நீ ட்ரை பண்ண அப்படி. அவர் பண்ணி பார்த்தார், அவருக்கு அப்படியே வந்துடுது. அப்புறம் சரி என்ன பண்ணுறது, அதனால் அவெல்லாம் அங்கேயே தான் இருந்திருக்கார் ஜெயமாமி. அப்புறம் நிறைய 1-2 பேர் தரிசனம் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பெரியவா பார்த்தா, அப்புறம் காலை இது இது பண்ண நீட்டினா அது உள்ளே இது இருக்குது போட்டுருக்கா. இன்னும் பாலமாமா கிட்ட சொல்லி மாமி இது வந்து பாலுமாமா சொன்னார், இப்போ நீங்கள் கழட்டிக்குங்கோ அப்படின்னாரு. ஏன்னா காலை அப்படி அப்படி எடுத்து இப்படி தூக்கி பொள்ளாச்சி ஜெயமாமி அங்கே தான் நிற்கிறா, அவளே கேட்க போகிறது இல்லை, கேட்கல, அப்படி தான் நிற்கிறா. இப்படி தூக்கி இப்படி இருக்கா மாதிரி இப்படி காமிச்சிருக்கா. ஆனால் பாலு மாமா கேட்டுனா இப்போ ஒரு வேளை அவர் விடமாட்டார். பெரியவா ஏற்கனவே விடாமல் தானே இருந்தார். அதனால் பெரியவா அது மாதிரி விளையாடின்னு இருக்கா, வேற ஒன்றும் கிடையாது. அவருக்கு கொடுக்க மாட்டாருன்னு தெரியும். அதனால் ஆனால் என்ன பண்ணார், ஒருவேளை ஜெயமாமி கேட்டுனா கொடுத்துருவா விட்டுருவாரா இருக்கும்னு அவர் ஒரு நினச்சிட்டார். ஏன்னா அவருக்கு தெரியுமே பெரியவாளை பற்றி. நீ கழட்டிக்கோ போ, இப்போ நீ கழட்டிக்கோ பாதுகை அப்படின்னு பாலுமாமா ஒரு ஹிண்ட்டு கொடுத்தார். கொடுத்த உடனே என்ன பண்ணால், பெரியவா வந்து கரெக்டாக ரெண்டு காலையும் இப்படி நேராக இப்படி தூக்கி இப்படி வச்சுட்டு இருக்காராம். ஜெயமாமியோட ஹைட்டுக்கு அது கரெக்டாக வருது கை கிட்ட. அதனால் அப்படி கையை இப்படி வச்சு இப்படி இழுத்தாலாம் பெரியவா ஒன்றும் பண்ணல, விட்டுட்டாராம். ரெண்டுத்தையும் எடுத்துட்டா. எடுத்துட்ட உடனே ஒரே குஷி. அதே நேரத்தில் அப்படி பார்த்தாலாம், பார்த்து ஒரு சந்தேகமாக இருக்கா மாதிரி மாமி முகத்தில் தோணித்து. ஏன்னா இடது பாதுகை வந்து பார்த்தா சின்னதாக இருக்குது, சைஸே சின்னதாக இருக்குது, அதனுடைய அந்த குமிழ் இருக்குமே அதுவும் சின்னதாக இருக்குது, சைஸ் சின்னதாக குமிழும் சின்னதாக தானே இருக்கும். அதனால் அது அது சின்னதாக அது வந்து மாமிக்கே ஒரு டவுட் ஆகிடுது. பாலுமாமாக்கும் புரிஞ்சுது, அது என்னடா இது, எதுக்கு இப்படி சின்னதாக அது வந்திருக்கு, பெரியவளும் போட்டுருக்காளே அப்படின்ட்டு. அப்போ வந்து அப்போ உடனே ஜெயமாமி வந்து இவகிட்ட பாலுமாமா கிட்ட சொன்னாலாம், எனக்கு புரிஞ்சுருத்துரா அப்படின்ட்டு உறக்கவே சொன்னாலாம். ஈஸ்வரனோடத இடது பக்கம் அதான அம்பா இருக்கா, அதனால் அங்கே வந்து அம்பாளோட பாதம் வந்து சின்னதாக தானே இருக்கும், அதனால் அந்த பாதுகை வந்து சின்னதாக இருக்குது, இடது பாதம் வந்து சின்னதாக தானே இருக்கும் பரமேஸ்வரனுக்கு. ஆனால் தான் பெரியவாளோட இடது பாதத்தில் பாதுகை சின்னதாக கொஞ்சம் சின்னதாக இருக்குது அப்படின்னு ஜெயமாமிக்கு டக்குன்னு புரிஞ்சிருது. முதல்ல டவுட் வந்தது, உடனே புரிஞ்சிருது. இடது பாதமில் அது அம்பாளோடது இல்லையா ஒரு பக்கம் அது. அதனால் இதை அந்த கூடவே இருந்துட்டுருக்கார் பாலுமாமாக்கு சம்டைம்ஸ் வந்து அது இது வந்து அந்த ஜெயமாமி சொன்னோடனே பொள்ளாச்சி ஜெயமாமி இதை பேசுகிறவுடனே ஸ்ட்ரைக் ஆகிருக்கு. பெரியவா சிரிச்சுட்டானாம். அதுக்கு ஒன்றும் இது பண்ணாமல் லைஸாக சிரிச்சுன்னு இருக்கா. உடனே பாலுமாமா கீழே சாஷ்டாங்கமாக கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணாராம். பெரியவா சிரிச்சுட்டு ஆசீர்வாதம் பண்ணியிருக்கார் ரெண்டு பேருமே. அதுக்கப்புறம் பொள்ளாச்சி ஜெயமாமி அந்த பாதுகையை எடுத்துட்டு போயிருக்கா. அது வந்து இப்போது இந்த அவருடைய ஜெயமாமியோட பிள்ளை சந்திரசேகர் வீட்டில் இருக்குது. அது அதை காமிக்கிறா. அவளோட மாட்டு பொண்ணு ஜெயமாமியோட லலிதா சந்திரசேகர் தான் வந்து அந்த இன்டர்வியூ கொடுத்துருக்கா. அதை பார்த்தேன். அதனால் பெரியவா வந்து ஒன்று பாலுமாமா எங்கேயோ பேசுகிறத தெரிஞ்சு பெரியவா அன்றைக்கி அனுகிரகம் பண்ணுறா. இது வரைக்கும் கேட்டதே இல்லை ஜெயமாமி பாதுகை ஒன்றுன்னு அதை கொடுத்துருக்காரு. அது ஒன்று. பரமேஸ்வரனுக்கு தெரியாமல் ஒன்றுமே நடக்காது. ரெண்டாவது அந்த சிரிச்சுன்றதுக்கு பெரியவா வந்து காரணம் என்னென்னா, நான் பரமேஸ்வர அவதாரம் தான் அப்படின்றத பெரியவா வந்து ஜெயமாமிக்கு புரிய வச்சுருக்கா. என்னதான் இருந்தாலும் சம்டைம்ஸ் சில சமயம் தெரியாமல் போயிடும், அது டக்குன்னு புரியல அது பாலுமாமாவுக்கு. அது வந்து இவ சொல்லி ஜெயமாமிக்கு சொல்லி அவள் புரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தோடனே பாலுமாமாவுக்கு திடீர்னு பயங்கர இடியாக இருந்திருக்கு. நம்மளுக்கு தெரியாமல் பெரிய டக்குன்னு இவளுக்கு தெரிஞ்சிருக்குன்னு கீழே வந்து நமஸ்காரம் பண்ணி இது பண்ணிட்டாங்க. ஜெய் ஜெயசங்கர் ரசேகர் மகாபிரை பாதமேஸ்வரன் மகாபிரை பாதமேஸ்வரன்.